ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரராய் காணப்பட்டதானே ஜெனோபியஸ் என்பவர் சிலிசியா நாட்டில் அவர் ஊழியக்காரராக அவரும் அவருடைய தங்கையும் கர்த்தருடைய ஊழியத்தை கிறிஸ்துவுக்கு பின் 285வது ஆண்டில் அவர்கள் ஊழியத்தை செய்தார்கள். இதை பார்த்ததான ரோம அதிபதி அவர்கள் மீது குற்றம் சுமத்தி நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தினான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உலகத்தில் சகல ஆஸ்திகளிலும் கனத்திலும் மேலாக நான் இயேசுவை நேசிக்கிறேன். காரணம், இயேசு எனக்காக பாடுபட்டார், அவர் எனக்காக மரணத்தை சந்தித்தார், அதை நான் லாபமாக கருதுகிறேன் என்று மிகவும் தைரியமாக இந்த ஜெனோபியஸ் கூறினார். ரோம சக்கரவர்த்தியை பின்பற்றி ரோம தெய்வங்களை வணங்க நீ இணங்கவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில நீ மரணத்தை சந்திக்க நேரிடும் என்று பலவிதமான பயமுறுத்தலுக்கு அந்த ஜெனோபியஸ் அவர் பயப்படாதவராக, அவர் அஞ்சாதவராக காணப்பட்டார். ஆனால் இந்த ரோம அதிபதி ஜெனோபியஸை பல விதத்திலும் சித்திரவதை செய்து துன்பப்படுத்திக் கொண்டிருந்தான். இதை பார்த்ததான அவருடைய தங்கை அதை தடுக்க முயலும்படியாக கடந்து சென்ற பொழுது தன்னுடைய தங்கையை அவருடைய கண்களுக்கு முன்பாகவே நிர்வாணப்படுத்தி அவர்களை பழுத்து காய்ச்சி இரும்பு படுக்கையின் மேல் தூக்கி எறிந்தார்கள். ஜெனோபியஸையும் பழுக்கு காய்ச்சிய அந்த இரும்பு படுக்கையின் மேல் அவரையும் போட்டார்கள். ஆனால் இருவரையும் கர்த்தர் ஆட்கொண்டபடினாலே அவர்களுக்கு எந்த விதமான சேதமும் நேரிடவில்லை. மிகவும் கோபமுற்றதான அந்த ரோமாதிபதி அவர்கள் இருவரையும் கொதிக்கிறதான தண்ணீருக்குள் மூழ்கடிக்கும்படியாக கட்டளையிடுகிறான். அப்படி செய்தும் அவர்கள் இருவரையும் எந்த விதமான சேதமும் அவர்கள் வாழ்க்கையில் உண்டாகவில்லை. கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார்.
இந்த ரோமாக்கு அதிபதிக்கு மிகவும் கோபம் அதிகமாக வந்தபடினாலே கடைசியாக அவர் இருவருடைய தலையையும் இந்த ரோம அதிபதி துண்டித்து போட்டான். அவர் இருவரும் கிறிஸ்துவின் பாடுகள் தங்களிடத்தில் பெருகும்படியாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார்கள். இன்றும் அவர்களுடைய சாட்சி அநேகருக்கு ஒரு பாடமாக காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறதான பொழுது அதை விட்டு அநேகர் நாட்களில் ஓடி போகிறார்கள். இது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. இயேசுவை ஏற்றுக்கொண்டால் மற்றவர்கள் என்னை நிந்திப்பார்கள், இயேசுவுக்காக ஊழியம் செய்வது மிகவும் கடினம் என்று சொல்லி ஓடுவது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. மாறாக என்னதான் வாழ்க்கையில நேரிட்டாலும், என்னதான் துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எனக்கு பெருகட்டும் என்று சொல்லி உறுதியான தீர்மானத்துடன் வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையாய் காணப்படுகிறது. கிறிஸ்து இயேசு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்தில் அவர் காணப்பட்ட பொழுது இந்த உலகத்தில் அவர் பலவிதமான பாடுகள் பட்டார். அவர் பட்ட பாடுகள் அநேகருக்கு ஆறுதலை கொண்டு வந்தது. சிலுவையில் அநேக பாடுகளை அவர் சகித்தார். வசனம் சொல்லுகிறது, ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கு ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது என்று சொல்லி 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் கிறிஸ்துவனுடைய பாடுகள் நமக்குள் பெருகிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆறுதலும் உண்டாகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட பாடுகளையும் உபத்திரவங்களையும் துன்பத்தையும் சகிக்கும்படியாக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் வருகிறதான பொழுதும் அவைகளை சகிக்கத்தக்கதான பொறுமையும் கர்த்தர் நமக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது இவ்வாறாக பாடுகளை பட்டார். நமக்கு ஒரு முன்மாதிரியாய் காணப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் கஷ்டங்கள் வருகிறதான பொழுது அந்த பாடுகள் மத்தியிலும் அதை சகிக்கத்தக்கதான பலத்தையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தருகிறார். மாத்திரமல்ல, இதன் மூலமா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆறுதலையும் தருகிறார் என்பதை நாட்களை மறந்து போய்விட வேண்டாம். ஒவ்வொரு நாட்களும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் இயேசுவை விட்டு பின் திரியாதவர்களாக, இயேசுவை மறுதலிக்காதவர்களாக, எல்லா இடங்களிலும் எந்த ஸ்தலத்திலும் இயேசுவை உயர்த்தி காண்பிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி செய்கிறதான பொழுது கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவார். நம் மூலமாய் அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். அப்படி செய்வோமாக, அப்படி வாழ்வோமாக. முன்மாதிரிகளாய் வாழ்ந்து தெய்வ சித்தம் செய்து அவருக்கென்று அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். தெய்வ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய பாடுகள் எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பெருகிறதான பொழுது அவைகளில் நாங்கள் சந்தோஷப்பட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை கொடுப்பீராக. நீர் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியை காண்பித்தீரப்பா. இந்த உலகத்தில் நீர் பலவிதமான பாடுகளையும் வேதனைகளையும் நீர் சகித்தீர். அந்த அடிச்சுவடுகளை தொடர்ந்து நாங்கள் கடந்து வருகிறதான நாங்கள் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட பாடுகளை எங்கள் வாழ்க்கையில கடந்து வருகிறதான பொழுது அவைகளை சகிக்கத்தக்கதான கிருபைகளையும் பொறுமையும் தேவன் நீர் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பீராக. எல்லா இடங்களிலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்தி காண்பிக்கிறவர்களாக தகப்பன் நீங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வீராக. அப்பா, அப்படி செய்து தேவ சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.